எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாயிருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்று யூதர்கள் மத்தியிலே பல வரி விதிப்பு முறைகள் வழக்கில் இருந்து வந்தன. அவற்றுள் குறிப்பிடத்தக்க ஒன்று ஆலய பராமரிப்பு வரியாகும். இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் வரி வசூலிப்போர் பேதுருவிடம் வரி கேட்கின்றனர். அவர் வரி கொடுக்க மறுத்ததால் ஆலயத்திற்கு வரி கொடுக்க மறுத்தார் என்ற பழியை இயேசு மீது சுமத்த ஏதுவாக இருக்கும் என்பது அவர்களின் எண்ணம். ஆனால் அது அவ்வாறு நடைபெறவில்லை. இயேசு அவர்களுக்கு வரி கொடுத்ததால் அவர்களை விட ஒருபடி உயர்ந்து விட்டார். இவ்வாறுதான் இன்று நம்முடைய சமுதாயத்தில் பல நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. அடுத்தவன் மீது பழி சுமத்த ஏராளமான கூட்டம் திட்டம் போட்டு காத்திருக்கிறது. இவர்களின் செயல்கள் நண்பனின் தோள் மேலே அமர்ந்திருக்கிற ஈயை விரட்ட கோடரியை வீசுவது போன்று ஆகிவிடுகிறது. எந்த ஒரு செயலை எடுத்துக்கொண்டாலும் தான் செய்வது சரி, மற்றவன் செய்வது தவறு என்று கூறி மற்றவரை மட்டம் தட்டும் நரிக்கூட்டம் நம்மிடையே மலிந்து காணப்படுகிறது. இவர்கள் தங்களுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். இன்றைய அரசியல் சூழ்நிலையை பார்க்கிற போது அது சுயநலம் நிறைந்ததாக இருக்கிறது. அன்று யூதர்கள் இயேசுவின் மீது குற்றம் சாட்டியது போன்று இன்று ஒவ்வொருவரும் அடுத்தவர் மேல் பழி சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விமர்சனங்கள் மக்களுக்கு நன்மையை விளைவிக்குமா என்று பார்க்கும் போது அது கேள்விக்குறியாக இருக்கிறது. அன்று யூதர்கள் மக்களை மதத்தாலும் சட்டத்தாலும் கொடுமைப்படுத்தினர். ஆனால் இயேசு அவற்றை எதிர்த்து போராடினார்.
அதனால் அவர் மீது எப்பொழுது பழி சுமத்தலாம் என்று நேரம் பார்த்து கொண்டிருந்தார்கள். நாமும் இன்று மதம் மதம் என மதத்துவம் பேசி மனிதனை மறந்துவிட்டோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆசைப்படுவது நல்லது, ஆனால் அது எப்படிப்பட்டது என்பதில் தான் பிரச்சனை இருக்கிறது. இதை ஆழமாக சிந்தித்து இறைவனுக்குரிய வழியை தேர்ந்தெடுக்க இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.